naam tamilar katchi கூட்டங்கிறதுனால எட்டரை மணிக்கு மேலே கூட்டம் கலையாமல் இருக்கு. இல்லைன்னா கடை அடைச்சிருக்குன்னு போயிடுவாங்க. பாதி பேர் கடை அடைக்கிற நேரம் ஆயிடுச்சே கிளம்பிடுவோன்னு கிளம்பிடுவாங்க. மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு தங்கை காளியம்மாளை அறிமுக செய்கிற கூட்டங்கிற உண்மையிலே தம்பி மணிசந்திர மாதிரி சம்பிரதாய சடங்கு தான். அதல்ல எங்களுக்கு நோக்கம். வங்கக்கடல் தந்த தங்க மகள் எங்கள் தங்கை காளியம்மாள். அவளை அறிமுகம் செய்வதற்கு கூட்டம் தேவையில்லை. இங்கே நாங்கள் எதற்காக இங்கே வந்திருக்கிறோம் என்றால், ஒரு கடிதத்திலிருந்து உங்களை தொடங்க ஆசைப்படுகிறேன். ஒரு தகப்பன் தன் மகன் பள்ளியில் படிக்கிறான். பள்ளியில் சேர்த்து விட்டு அந்த தந்தை வகுப்பாசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில், என் பிள்ளைக்கு உலக வாசல்களை திறக்கக்கூடிய புத்தகங்களை வாசிக்க கற்றுக் கொடுங்கள், என் மகனுக்கு இயற்கையும் அதன் அழகையும் ரசிக்க என் மகனுக்கு கற்றுக் கொடுங்கள், வானத்தின் நட்சத்திரங்களையும் சூரிய ஒளிச்சத்தில் சூரிய ஒளியில் மின்னக்கூடிய தேனீக்களையும் அதன் வகைகளையும் என் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்கள், குறிப்பாக குறுக்கு வழியில் வெற்றி பெறுவதை விட நேர்மையாக போராடி தோற்பது மேலென்று கற்றுக் கொடுங்கள். காரணம், அவன் அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனின் மகன். ஆபிரகாம் லிங்கன் தன் மகனை பள்ளியில் சேர்த்து விட்டு ஆசிரியருக்கு எழுத கடிதம். அதே போலதான் என் அன்பான மயிலார், என் அன்பான சீர்காழி தொகுதி மக்களே, என் தாய் தமிழ் உறவு சொந்தங்களே, நாங்கள் வந்து நிற்கிறோம். தேர்தல் தேதி அறிவிக்கவில்லை. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் பாரதிய ஜனதா கட்சியால் முடக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் எதற்காக வேகமாக ஓடுகிறோம் என்றால், பசித்திருக்கும் ஒரு குழந்தைக்கு, ஐசியூவில் இன்டென்சிவ் கேரில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு மருத்துவர் மருந்து வாங்கி கொடுங்கள் என்று தாயிடம் சீட்டை கொடுத்தால் எவ்வளவு வேகமாக ஓடுவாளோ அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றுவதற்கு. அதுபோல் சூழலியல் சீர்கேடாக ஆகியுள்ள இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியை மீட்டெடுப்பதற்காக காளியம்மாள் ஓடி வருகிறார். இவ்வளவுதான். எங்களை பாருங்கள், உற்று நோக்குங்கள். படித்த பிள்ளைகள் உண்மை நேர்மையாக இந்த களத்திலே இருக்கிறோம். நீங்கள் எதற்காக திமுக வாக்களித்து ஐயா ராமலிங்கம் என்ன காரணத்திற்காக பாராளுமன்றத்துக்கு சென்றாரோ அந்த காரணம் ஒன்றும் நிலவில்லை. அவர் இந்த ஐந்து ஆண்டுகள் மூன்றே முறை தான் பேசியிருக்கிறார். மூணே முறை. எதுக்கு பேசினாருன்னு நானும் நெட்ல போய் தேடிட்டேன், கிடைக்கல.
அது அவருக்கே தெரியல போல் இருக்கு. பேசினாரு. நாங்க மற்றவங்களை குறை சொல்ல வரல. என் தம்பி காளிதாஸ் இங்க பட்டியலிட்டார் இல்லையா, பஞ்சாலை தொழிற்சாலைண்டு ரயில்வே நிறுத்தத்துலன்னு இவ்வளவு இடர்பாடு கடையில தான் நாங்கள் நிற்கிறோம். இரநூறு கோடி ரூபா திமுக ஒதுக்கி இருக்க ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு இரநூறு கோடி ரூபா. இந்த மேடையை கூட என் கட்சி உறவுகள் பிச்சை எடுத்து தான் போட்டிருக்கான். இந்த மேடை இந்த மேடை இரநூறு கோடி ரூபா ஒதுக்கி இருக்கு. பணத்தை அள்ளி கொண்டு வர்றதுக்கு நிற்கிறான். காசால நம்மை வாங்கிடலாம்னு நினைக்கிறான். இல்லடா, நம்ம தமிழ்நாடு முழுக்க நாற்பது வேட்பாளர்கள், நாம் தமிழ் கட்சியோட உறவுகள் எல்லாம் வந்து நெருப்பா ஓடுறான் ஓடுறான் ஓடிக்கிட்டே இருக்கான். அந்த திமுக அண்ணா திமுக அமைதியா இருக்கிறானே, எந்த வேலையும் செய்யலன்னு பார்த்தா அவன் last three days seventy two ஹவர்ஸ்ல தான் அவனுக்கான வேலை. ஒன்லி பட்டுவாடா டெலிவரி தான். இதை நம்பி மட்டும்தான் நிற்கிது திமுக. வேற எந்த கருத்தும் இல்லை, எந்த கருத்திலும் இல்லை, எந்த நோக்கமும் இல்லை, எதுவும் இல்லை. ஒன்று ரெண்டு அல்ல, பனிரெண்டு கட்சிகளோட திமுக எங்களை எதிர்க்க வருகிறது. பனிரெண்டு கட்சி கூட்டணி, பதினோரு கட்சி கூட்டணி அண்ணா திமுக. இயம்பித்தால பேரிச்சம்பளத்தை பூரா சேர்த்துக்கிட்டு BJP தனிச்சு நிக்குது நாம் தமிழர் கட்சி. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? புலியோட குணம் தெரியுமா? டைகர் is a territorial அனிமல்பானுங்க. புலிகள் வந்து எல்லைக்காக போராடும். புலிகள் எல்லைக்காக போராடக்கூடிய விலங்கு, territorial animal. Tiger is highly discipline animal. புலி ஒரு நாளைக்கு ரெண்டு முறை குளிக்கும், ரெண்டு முறை குளிக்கும். Tiger is a strategical animal. எடுத்தா தன்னோட பிறை தன் இரையை அப்படி ஜம்ப் பண்ணி அடிச்சிட முடியுமா அடிச்சிட முடியுமான்னு கணக்கு பார்த்துட்டு தான் பாயும். இது அத்தனைக்கு தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பொருந்தும். எங்கள் நோக்கம் என்னவென்றால் யாரையும் இழுத்து பழித்து பேசுவதற்கு அல்ல. இதனால் வரை நீங்கள் எதற்காக வாக்களித்தீர்களோ, ஒரு வகுப்பறையில் மாணவ தலைவனாக தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த கிளாஸ் ரூமில் ரெப்ரசன்டேட்டிவ் கூட சரியான ஆளை, படிக்கக்கூடிய ஆளை, உண்மையை நேர்மையா இருக்கக்கூடியவன் தான் தேர்ந்தெடுத்து போடுவோம். உங்களோட பிரதிநிதியாக ஆறு சட்டமன்ற ஒரு ஆறு சட்டமன்றத்தில் வாழக்கூடிய மக்களின் பிரதிநிதியாக நீங்கள் பாராளுமன்றத்துக்கு ஒருவனை அனுப்புவதாக இருந்தால் அவன் என்னவாக யாராக இருக்கணும்? இந்த மாதிரி பிடிச்ச கொல்கட்டை மாதிரி குளத்துல போட்ட கடப்பாறை மாதிரி கிடக்கிறவனை பூரா நீங்க பாராளுமன்றத்துக்கு அனுப்புறீங்கன்னா எப்படி இந்த தொகுதி முன்னேறும், மாறும்? என்ன மாறும்? நீ திமுக திமுகன்னு பேசி போறீங்கல்ல, அவர் எங்காள், இவர் எங்காள், அவர் உங்காள். ஏன் உங்காளு தான், நீ உங்காளு தான். உன் சமுதாயத்துல உள்ள உன் பிள்ளைக்கு நீ வேலை போட்டு ஒரு லட்சம் ரூபாய், பத்து லட்சம் ரூபாய், இருபது லட்சம் ரூபாய் காசு இல்லாம திமுக காரன் திமுக அரசுல ஒரு அரசு வேலை வாங்கிடுறா. முடியாது, முடியாது. ஃப்ரம் the beginning தலையிலன்னு காலு வரைக்கும் லஞ்சம், தலையிலன்னு காலு வரைக்கும் லஞ்சம். அதனால தான் நாம் தமிழ் கட்சி அமைப்பு மாற்றம், அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம் என்ற டோட்டலி தலையில் மாற்றம்.
இதை பிலிப்டு எஜுகேஷன் சிஸ்டமா, தலைகீழ் மாற்றம். அப்ப இந்த தலைகீழ் மாற்றத்தை உருவாக்குவதற்கு தான் நாம் தமிழர் கட்சி தன்னந்தனியாக நிற்கிறது. எல்லாம் அழிச்சொல், பழிச்சொல், இழிச்சொல் எங்களை நோக்கி வருகிறது. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவார், ஒரு பெரிய கூடாரத்தை தாங்கி நிற்கிற நடுக்கலியை போல் நான் இருக்கிறேன். என்னை போன்ற அப்பாலுக்கற்ற ஒருவன் என் சமூகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவனை தேடிக்கொண்டிருக்கிறேன். என்னால் பயனடைந்தவர்கள் அத்தனை பேரும் சிறியதும் பெரியதுமாக தன் வயிற்றை கழுவக்கூடிய குமாஸ்தா வேலையை பார்த்துக் கொண்டிருக்கிறார். என்னால் பயனடைந்தவர்கள். நான் இந்த நடு அந்த கூடாரத்தை தாங்கி இருக்கக்கூடிய நடுக்கள்ளி நகர்ந்தால் கூடாரம் விழுந்துரும். அப்படித்தான் தமிழ் தேசிய இனத்துக்கான அரசியல் சீமானின் கூடாரம் நடுக்களியாக அவன் தாங்கி கொண்டிருக்கிறான். அந்த களி அழித்து விட்டால் கூடாரம் விழுந்துடும். என் தம்பி கொள்கை பரப்பு செயலாளர் பாலன் சொன்னான், சாதாரண வேலையில் அண்ணன் திருமா கூட்டம் மாநாடு திருச்சியில அமைப்பா திரளுவோம் என்ற அண்ணன் திருமாவின் புத்தகத்தை நாம் ஒவ்வொரு தமிழனும் படிக்க வேண்டிய கட்டாயம். அண்ணனிடத்தில் எங்களுக்கு இருக்க முரண், அண்ணன் திருமாவிடம் உள்ளது நாம் தமிழர் கட்சிக்கு நட்பு முரண், அண்ணன் அன்புமணியிடம் உள்ளது நாம் தமிழர் கட்சிக்கு நட்பு முரண், திராவிடத்தில் உள்ளது பகை முரண், ஆரியத்தில் உள்ளது பகை முரண். என் அண்ணன் அன்புமணி இந்த நிலத்தில் தலைமை தாங்கக்கூடிய அவனுக்கு இருக்க உரிமை அண்ணன் நான் திருமாவுக்கு இருக்கு. நாங்கள் எங்க அண்ணன் என்று சொல்கிறோம். ஏனப்பா இவ்வளவு விமர்சனம் பண்றாங்க பாட்டாளி மக்கள் கட்சி விடுதலை நீ ஏன் பேச மாட்டேன்? நாங்க பேச மாட்டோம். ஏன் நாங்க பேச மாட்டோம்? ஏன் நீ எவ்வளவு கூட்டம்? அது எங்க அண்ணங்க. ஒரு காலத்துல நாங்கெல்லாம் ஒன்னா நிற்கக்கூடிய ஒரு காலத்தை உருவாக்குவோம் உருவாக்குவோம் நாங்க. காவிரி தொடங்குற தருமபுரியில இருந்து பூம்புகார் வரைக்கும் இருகரையிலும் இருகரையிலும் ஒரு கரையில் தமிழ் குடியை சேர்ந்த பறையர் சமுதாயம், மறுகுடியில் வன்னியர் சமுதாயம், ரெண்டு இருக்கு. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு இருக்கு. நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதி பறையர் சமுதாயம் படாய் சேர்ந்தாம முடிஞ்சு. எங்கடா திராவிடம் வருவான்? எங்க சொந்த குடிகளை சண்டை எடுக்க வச்சு ரத்தம் குடிக்கிற வேலையை செய்துகிட்டு இருக்கு திராவிடம். வந்தான் seeman, அவன் அண்ணன், அவன் அண்ணன், இவன் நமது தலைவன், அவன் வழிகாட்டி எங்கள் கற்பித்தான். அம்பேத்கர் நாம் தமிழர் கட்சிக்கு வழிகாட்டி. ஆனால் எங்களுக்கு தலைவன் ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதன். வீரப்பன் உனக்கு தீவிரவாதி, நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ் தேசிய இனத்துக்கு அவன் எங்கள் வனக்காவலன். நீ எவனை ஒதுக்கிறாயோ அவனெல்லாம் எங்கள் முன்னத்தி ஏர்கள், எங்கள் முகங்கள், எங்கள் முகவரி, எங்கள் அடையாளங்கள். ஓர்மைக்குள்ள கொண்டு வந்து நிப்பாட்டினா seeman தான்.
எல்லா சாதியும் கட்சி ஆரம்பிக்க வச்சுட்டான். இந்த வேலையை பார்த்த கருணாநிதி, இந்த வேலையை முத முதல்ல தமிழ்நாட்டில் பார்த்தது கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சட்டநாதன் ஆணையம் எடுக்குது. மொழிவாரி மாநிலங்களாக இந்திய ஒன்றியத்தில் உள்ள அத்தனை மாநிலம் பிரிக்கப்பட்டு விட்டது. கன்னடத்தில் கர்நாடகத்தில் உள்ள அரசு வேலை கன்னட மக்களுக்கு சட்டம், ஆந்திராவின் அரசு வேலை ஆந்திர மக்களுக்கு தெலுங்கர்களுக்கு சட்டம், கேரளாவின் அரசு வேலை கேரள மக்களுக்கு மலையாள மக்களுக்கு சட்டம். தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் அப்படி ஒரு சட்டம் கிடையாது. அந்த சட்டத்தை ஏற்றுவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு சட்டநாதன் கமிஷன், சட்டநாதன் ஐயா ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா சட்டநாதன் தலைமையில தமிழ் குடிகளோட சாதி கணக்கெடுப்பை எடுக்கிறாங்க. எடுத்தா நம்ம நம்ம சாதி புறா வருது. நாடார், உடையார், செட்டியார், கோனார், வல்லர், வரையர், முதலியார், மூப்பனார், கள்ளர், மறவர், அகமுடியார், புள்ள எல்லாம் நம்ம சாதி வருது. அதுல ஒரு சாதி இடையில அதுல வந்து கருணாநிதியோட சாதி அந்த பட்டியல்ல இல்ல. தெரிஞ்சுக்கிறீங்க, கருணாநிதியோட சாதி அந்த தமிழ் சாதி பட்டியல் இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு முன்பு வரை கருணாநிதி சாதியின் பேர் தெலுங்கு சின்ன மேளம். அதற்கப்புறம் பாக்குறோம், ஆத்தி நம்ம ரெண்டாயிரம் குடும்பம் தான் இருக்கிறோம், தமிழ் பட்டியலுக்குள்ள வரல, மாத்ரா சாதின்னு சொல்லி இசை வேளாளர். என்னன்னா எங்க தாத்தங்க எங்க அப்பங்க பூரா கேன பேரோட இருந்துட்டாங்க. இசையில எதிரா வேளாண்மை கேட்டிருந்தீங்கன்னா கருணாநிதியே இல்லையடா, கருணாநிதி இல்லையே. நீ கேட்க மறந்த. தமிழ் சமூகம் கேள்வியை ஞானம் என்று கூறுகிறது. உலகத்திலே கேள்வியை ஞானம், கேள்விதான் அறிவு, கேள்விதான் ஆற்றல் அப்படின்னு போதித்த ஒரு மறை தமிழர் மறை, தமிழர் பண்பாடு, தமிழர் இலக்கியம், தமிழர் கலை. இதுதான் ஒரு அமெரிக்கன் ஹியூமன் ரிசோர்ஸ் சொல்லுது. கேள்விக்கு பதில் அளிப்பதிலிருந்து உங்களுக்கான தலைவர் பெருமக்களை நீங்கள் தேர்ந்தெடுக்காதீர்கள், மாறாக எழுப்பக்கூடிய கேள்வியை வைத்து உங்களுக்கான தலைவனை நீங்கள் தேருங்கள். வாழும் உரிமை எவருக்கும் இருக்கு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே இருக்கு. கேள்வி பிரகடனம் அல்ல, இதெல்லாம் கேள்வி. அப்படி என்றால் நாம் தமிழர் கட்சி தெலுங்கர்களுக்கு, மலையாளிகளுக்கு, உருது முஸ்லிம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா? இல்ல இல்ல, நாங்கள் ஏற்கிறோம். அவன் Telugu national, Tamil national, Malayalam national, Gujarat national, Marathi national, Bengali national, we all are living in India. நாங்கள் தமிழர்கள். நீங்க வெளிநாடு போக்குல அந்த விமானத்தில் ஏறக்குள்ள எம்பகேஷன் கார்டு தருவான். அதில் நேஷனாலிட்டின்னு ஒரு காலம் இருக்கும், சிட்டிசன்ஷிப்னு ஒரு காலம் இருக்கும். இந்த கூமுட்டை பயலுவா எப்படி இந்தியா தேசிய இந்திய தேசிய கொடி எத்தனை வர்ணம்? மூ வர்ணமா? கலட்டி வாயில சப்பல் சாட்டு அடிக்கணும். நான்கு வர்ணம். அது மூணு வர்ணமா இருக்கு, நடுவுல ஒரு வர்ணம் இருக்கு ஊதா. நான்காவது வர்ணம் ஊதா. ஊதா, இந்த ஊதா நிறம் இந்த நாட்டில் யாரை குறிக்கும்? அம்பேத்கர் ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன்ங்கிற கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கிய பொழுது ஊதா நிறம். அந்த ஊதா நிறம் இந்திய தேசிய கொடியில இருந்த காரணத்தினால நான்கு நிறம் இல்ல கொடியை மூவர்ண கொடி என்று நூத்தி நாற்பது கோடி மக்களை நம்பர வச்சிருக்கான் இல்லையா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது.
இப்படி எங்களை வந்து சிறுக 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 சிதைச்சி தமிழரோட சிந்தனைகளை சிதைச்சி தமிழருக்குள்ள சாதிய முரண்களை மத முரண்களை அப்படியே பிரிச்சு பிரிச்சு ஆண்டுகிட்டு இருக்கான். நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர், ஆந்திராவில் இருபத்தி ரெண்டு, தெலுங்கானாவில் பதினாலு, கர்நாடகாவில் நாற்பத்தொன்னு, கேரளாவில் இருபத்தி ரெண்டு. எல்லாம் கேரளாவில் அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் மலையாளி, கர்நாடகாவில் அத்தனை உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் கன்னடர், ஆந்திராவில் அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் தெலுங்கர். தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது பிளஸ் பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், பதினெட்டு பேர் பிற மொழியாளர்கள். வாழ்க திராவிடம், வளர்க திராவிடம். நாங்க கேட்கிறோமே, திராவிடத்துக்கு ஒரே ஒருத்தன் ஒரு விளக்கம் தான். எல்லா மேடையிலும் நான் கோடி ரூபா சொல்றேன், ஒரே ஒருத்தன் விளக்கம் தந்துட்டு போ. ஐயா ராமலிங்கமா இருக்கட்டும். ஏன் நீங்க கை சின்னத்தை காங்கிரஸ் ஜாஸ்தி இனிமே பேசாதீங்க. செத்த பாம்பு அடிக்கிறது தமிழர் மரபல்ல, இனி செய்யாதீங்க. naam tamilar பன்னீர்செல்வம் பாருங்க. அதுல இந்த ஓபிஎஸ் BJP யோட கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காராம். தம்பி ஒருத்தன் மீம்ஸ் போட்டான், நான் பார்த்தேன். நான் இந்த ஒருத்தன் கல்யாணம் ஆனவன் எந்த வெட்டி வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறான், அவனுக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சு போல் இருக்கு. தான் பொண்டாட்டியே புதுசாக பொண்ணு பார்க்க ஊருக்கு கிளம்பி போயிருக்கிறான். ஓபிஎஸும் BJP க்குமான கூட்டணி பேச்சுவார்த்தை. என்னடா இதெல்லாம், என்ன கூத்தடிக்கிறானுங்க பாருங்க. இந்த சிக்கல்களிலிருந்து நீங்க விடுபட வேண்டும் என்றால் உங்களுக்கான ஒரே வாய்ப்பு தான் இருக்குது. The last Trump card. சின்னமே இல்லாம தம்பி சொன்னா பாருங்க பாலனு, சின்னமே இல்லாம ஒரு கட்சி தேர்தல் களத்துல நிக்குதுடா அப்படி என்றால் தன் எண்ணத்தை நம்பி, அது மட்டும்தான் எங்களுக்கு ஐடியாலஜிக்கல் பர்சனாலிட்டி, கருத்தியலா. என் தங்கை காளியம்மாளும் இங்கே நிற்கக்கூடிய வேட்பாளரும் ஒரே மேடையில் அமெரிக்கா அமெரிக்கன் டெமோக்ரஸி போல போல நீங்கள் விவாத மேடை வைத்து விட்டு நீங்கள் என் தங்கை காளியம்மாளை வென்றால் நாங்கள் தமிழ்நாட்டின் அத்தனை தொகுதியிலிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்? கடலோடிகளை பற்றி தெரியுமா? கடலை பற்றி தெரியுமா? நிலத்தை பற்றி தெரியுமா? நீரை பற்றி தெரியுமா? கனிம வளம் என்றால் தெரியுமா? மொழி என்றால் தெரியுமா? இனம் என்றால் தெரியுமா? அதன் வரையறை தெரியுமா? தற்சார்பு என்றால் தெரியுமா? பொருளாதாரம் என்றால் ஒரு இளவும் தெரியலையப்பா, ஒரு இளவும் தெரியலையே. உங்களுக்கு இன்னொன்று சொல்லணும். ஏன்னா இப்போ இப்போ இந்த நம்ம கட்சிக்காரங்கள பொதுவாகுது, சரக்கு குடிக்கிறீங்கல்ல, மற்றது டீ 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 நூற்றி நாற்பது ரூபா ஒரு டீ, ஒரு டீ கிளாஸு நூற்றி நாற்பது ரூபா டீ குடிப்பீங்க. ஐம்பது நூற்றம்பது ரூபாயா அந்த டீ சாயங்காலம் குடிப்பானுங்க டீ நூற்றி ஐம்பது. அந்த டீயோட காஸ்ட் எவ்வளோ தெரியுமில்ல? ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரி காஸ்ட்டு பதினெட்டு ரூபா. பதினெட்டு ரூபாய்க்கு உனக்கு சரக்கு தர்றான்னா அதில் என்ன இருக்கும்? நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறான்.
நானும் பல முறை கெஞ்சி பார்த்தனாலே, முட்டா பேரோலா ரஷ்யா மாதிரி உருளைக்கிழங்குல சாராயத்தை காய்ச்சித்தா, இல்லை பிரான்ஸ் மாதிரி திராட்சையில சாராயத்தை காய்ச்சித்தா, ஸ்பெயின் மாதிரி முந்திரி பழத்தில் சாராயத்தை காய்ச்சிதா, ஜப்பான் மாதிரி அரிசியில சாராயத்தை காய்ச்சா நானும் கெஞ்சிட்டேன், கேட்டு பார்த்தேன்னு எல்லா மேடையிலையும் காதே கொடுக்க மாட்டேது திராவிட மாடல். மொலாசிஸ், கரும்பு சக்க கழிவில் வரக்கூடிய molasses, it will contain in the methyl alcohol, கண்ணை குருடாக்கக்கூடிய ஆண்மை விந்த அழிக்கக்கூடிய மெத்தில் ஐசோசைனைட் என்ற கலவை திரவம் அதில் இருக்கிறது. அதைத்தான் பதினெட்டு ரூபாய்க்கு உனக்கு தாரான். பதினெட்டு ரூபாய்க்கு அவன் விற்கிறானா, அவனுக்கு லாபம் ஆறு ரூபா இருக்கும்ல, ஆறு ரூபாய்க்குள்ள பன்னெண்டு ரூபா சரக்கு தான் நீ வாங்கி அடிக்கிற. இந்த சாராயத்தை கூட சரமா காய்ச்சி தரலன்னு சொல்ல வர்றேன் நான், வேற எதுவும் சொல்ல வரல. அப்ப இங்க என்ன பண்றான், கல்லுக்கு தடை போட்டு சாராயத்தை கொண்டு வர்றான். முன்னாடிலாம் வந்து எங்க தாத்தாக்கள்லாம் வந்து அங்கங்க வாழ்ந்தான். எட்டு புள்ள, அந்த பாட்டிக்கு பத்து புள்ள, இந்த பாட்டிக்கு நாலு புள்ள, அந்த பாட்டிக்கு பன்னெண்டு புள்ள. இன்னைக்கு ஒத்த பிள்ளைக்கே சிக்கலா இருக்கு, பூரா குழந்தையின்மை மருத்துவமனையா இருக்கு. இது அத்தனைக்கு காரணம் டாஸ்மார்க். யாருக்கும் தெரியல. ஆண்டொன்றுக்கு எழுபத்தையாயிரம் பெண்களின் தாலி அறுத்தந்த திராவிடத்திற்கா பெண்கள் வாக்களிக்க போறீங்க? தமிழ்நாட்டு இரண்டரை கோடி இளைஞர்கள் மதுவுக்கு அடிமை. அரசின் புள்ளி விவரம் எட்டு கோடி தமிழர்கள் வாழக்கூடிய இந்த நிலத்தில் இரண்டரை கோடி இளைஞர்கள் அடிமை என்றால் குடும்பத்தில் ஒரு குடிகாரன் இருக்கிறான். அது என் அண்ணனாக இருக்கலாம், அப்பனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், என் மச்சானாக இருக்கலாம், என் மகனாக இருக்கலாம். குடும்பத்தில் ஒருவன் குடிக்கு அடிமை. ஆனாலும் எங்க பெண்கள் அந்த மகராசானுக்கு தானே ஓட்டு போடுறியே, யாத்தி நீங்களா காசு தரியா ஒப்புறானே, அவன் ஐநூறு தர்றான், இவன் ஆயிரம் தர்றான், ஆத்தி பனைமரம் படுத்துக்கிட்டா பன்னி குட்டி தாண்டி குதிக்குமா? என்ன வேலை இது? நாம தான் தீதும் நன்றும் பிறதரவா, எல்லா தீமைகளும் நன்மையும் நம்ம கைகளாலே ஏற்படுகிறது. வரான். இதுல வேற எங்க ஆளுக்கு கிளம்பிட்டானுங்க இந்த இஸ்லாமியர்கள் இருக்காங்கல்ல, இல்லே உன் மண்டையை நான் பொளந்து மேலே உள்ள திராவிட அழுக்க கலட்டி திருப்பி வச்சாதான் உன்னை சரி பண்ண முடியும் போல் இருக்கு. நான் நியூரோ சர்ஜன் இல்லை, நியூரோ சர்ஜன் இல்லை. என்னையேன்னு ஒரு சட்டம் வந்துச்சு இல்லையா, ஆள் தூக்கி சட்டம், வெள்ளைக்காரன் கொண்டு வந்தானே ரவுலட் சட்டம். இப்ப ஏற்கனவே தடா இருக்கு, பொட்டா இருக்கு, உல்ஃபா இருக்கு, உஃபா இருக்கு. இத்தனை சட்டத்தை தாண்டி ஏண்டா இந்த ஆள் தூக்கி சட்டத்தை கொண்டு வார, ஏண்டா BJP கொண்டு வாரேன்னு பாராளுமன்றத்தில் மஹுவா மொய்த்ரா என்ற வங்கத்து பெண் அம்மா மம்தா பானர்ஜி பாராளுமன்ற உறுப்பினர், ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர், ஆக சிறந்த பார்லிமெண்டேரியன் என்ற பெயர் எடுத்த மஹுவா மொய்த்ரா கேட்கிறாங்க, மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அவர்களே, இவ்வளவு கொடுமையான சட்டம் இருக்கும் பொழுது என்ன அளவுக்கு என்ன சட்டம் நீங்கள் கொண்டு வரீர்கள் என்ற பொழுது அந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பதிலளித்தார்கள், இந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தில் கையெழுத்து இட்டவர் உங்கள் எம்பி ராமலிங்கம் என்பதை மறந்து விடாதீர்கள்.
அப்படி ஒரு சட்டத்தை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து என் தங்கை காளியம்மாள் இருந்தால் அந்த சட்டத்தை கிழித்து பாராளுமன்ற அவையிலே வீசி எறிந்திருப்பாள். நீ ஆண்மை உள்ள உள்ளவனை நீ பாராளுமன்றத்துக்கு அனுப்பல. You guys are sent on important characters. ஆண்மையற்றவனை நீ பாராளுமன்றத்துக்கு அமைச்ச. வாயை பொத்திக்கிட்டு இருக்கான், பிச்சை போடுறானப்பா, ஆயிரம் ஐநூறு பிச்சை காசு போடுறானப்பா, நாண்டுகிட்டு வாங்குற மானங்கட்ட இனமா போயிருச்சப்பா. செத்து கிடக்கிற பணத்துக்கு உசுறு ஊட்டக்கூடிய வேலையை seeman செய்து கொண்டு இருக்கிறாரப்பா. செத்து போச்சு, செத்து போச்சு. உங்களுக்கு தெரியுமா, தமிழனை பொறுக்கி பரதேசின்னு திட்டுங்க, கோபம் வராது. தமிழன் ஒரு நாய், ஒரு ஈன பிறவி, கோபம் வராது. அதுக்கு முன்னாடி லேசா சாதிய சேர்த்துரு, சாதிய சேர்த்துரு, உன் சங்க அறுத்துருவான். உணர்வு இருக்கு, உணர்வு இருக்கு. அந்த உணர்வை, இன உணர்வை, மொழி உணர்வை சாதிக்குள்ள வச்சுட்டான், மதத்துக்குள்ள வச்சுட்டான். தெரியுமா உங்களுக்கு? என்ன உனக்கு, என்ன உனக்கு? நேத்து வரை இளையராஜா தமிழ் குடியில் பறையர் குடி, அவர் மகன் இஸ்லாம் என்ற மதத்தை தழுவி விட்டான். இப்பொழுது அவன் சிறுபான்மையா பெரும்பான்மையா? நேற்று வரை ஐயா ஏ ஆர் ரகுமான் தந்தை சேகர் ஒரு படையாச்சி வன்னியர், இன்று ஏ ஆர் ரகுமான் இஸ்லாம் என்ற மதத்தை ஏற்றிவிட்டான். சொல்லப்பா திராவிடம், அவர் சிறுபான்மையா பெரும்பான்மையா? அதுதான்டா சொன்னோம். நாங்க முகமது யூசுப்பா இருந்தாலும், விஜய் ஜோசப்பா இருந்தாலும், சங்கர் சுப்பா இருந்தாலும் நாங்க தமிழர்கள், நாங்கள் தமிழர்கள். ஐயா ஸ்டாலின் அவர்களே, அறுநூறு ஆண்டு காலம் இந்த நிலத்தில் நீங்கள் வாழ்ந்தாலும், உங்கள் பிள்ளை எட்நூறு ஆண்டு காலம் நீங்கள் வாழ்ந்தாலும், இந்த ஹுமாயூன் தமிழன் தான், நீங்கள் பிற மொழியாளர் தான். மறந்து விடாதீங்க. அப்ப தமிழனுக்கு தேவை மொழி பற்று, இனப்பற்று. இவ்வளவு பெரிய கொடுமையான ஆள் தூக்கி சட்டத்தை, என்னைய சட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு உள்ள அடிச்சு வச்சிருக்காங்க. உலகம் முழுவதும் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை தழுவி நிற்கிற சொந்தங்களே, இன்று ரமலான் நோன்பு உங்களுக்கு, உங்கள் அத்தனை பேருக்கும் ரமலான் நோன்பு வாழ்த்துக்கள். ஆனால் இருபத்தி நான்கு ஆண்டுகளாக விசாரணை கைதியாக திமுக அரசால் பொய் வழக்கு போடப்பட்டு, திமுக அரசால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்களுக்கு நோன்பு இல்லப்பா. நீ போட்ட ஓட்டு திமுக வந்துச்சு வச்சு அவனுக்கு வச்சுச்சு வேட்டு, உள்ள இருக்கிறான் வெளியே வர முடியல. இன்னைக்கு போற நீ திராவியா துளுவ போற, நாளைக்கு நோன்பு வைக்கிற, இந்த பாவம்லாம் உன்னை சும்மா விடாது. ஆகவே உறவுகளே, உறவுகளே ஒன்றாக நில்லுங்கள், உரிமையாக நில்லுங்கள். தங்கை காளியம்மாள் சாதாரண பர்சனாலிட்டி இல்லை, சாதாரண பர்சனாலிட்டி இல்லை. நீங்க பழகி பார்க்கணும், அவங்கள்ட்ட பேசி பார்க்கணும். பேசி பா அவங்க அவங்க ஃபீமேல், ஆனா அவங்களோட எண்ணங்கள் செயல ஒரு ஆண்மை இருக்கும், ஒரு ஆண்மைத்தனம் இருக்கும். உண்மையிலே சிங்கப்பெண் எல்லாரையும் சொல்லுவாங்க, அது என் தங்கை அவளுக்கு மட்டும்தான் பொருந்தும்.
நரி வேஷம் போட்டு வரோம், எல்லா நரிகளும் ஊழையிட வரோம். நாங்க ஓயிற மாதிரி இல்லை. நான்கு முனை போட்டி, வெறும் மூணு லட்சம் ஓட்டு கிடைச்சாலே காளியம்மாள் வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது, உறுதி செய்யப்பட்டு விட்டது. சாதாரண கூட்டம். காளியம்மாள் நான் போன்ற எங்கள் நங்களை போன்ற நாம் தமிழர் கட்சி இரண்டாம் கட்ட பேச்சாளர்கள் கூடிய கூட்டமே சீமானனுக்கு நிகராக கூடியிருக்கிறது என்றால் தமிழர்கள் அணி திரள ஆரம்பித்து விட்டார்கள். தமிழர்கள் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களை, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை பாராளுமன்றம் அனுப்பி தமிழர் நாட்டின் உரிமைகளை, தமிழ் தேசிய அரசியலை அங்கே நிலைநிறுத்துவதற்கான பார்வை இங்கு தென்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் அளிக்க வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். நாளை சின்னம் திறந்துவிடும், இல்லை என்றால் நாளை சுப்ரீம் கோர்ட் பதினஞ்சாம் தேதி சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் கூடி எங்களுக்கான தீர்ப்பை வழங்க இருக்கிறது. ஆனாலும் சிபிஐ BJP யின் வசம், என்ஃபோர்ஸ்மெண்ட் BJP யின் வசம், இன்கம் டாக்ஸ் BJP யின் வசம், கமர்ஷியல் டாக்ஸ், சேல் டாக்ஸ் எல்லாம் அவன் வசம், எங்களை எல்லாம் அவன் வசம் இருந்தாலும் எங்களுக்கு எதிரான தீர்ப்பு தான் வரும். ஆனால் நாங்கள் அசர போதில் இந்த சின்னம் தான் வரும் என்று seeman கட்சி ஆரம்பிக்கவில்லை. தமிழர்கள் எண்ணத்தாலே அவன் கட்சிகளை ஆரம்பித்தான். அன்பானவர்களே, என் தங்கை காளியம்மாளை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பும் இதுநாள் வரை இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் என் மக்கள் செய்த மக்கள் செய்த திராவிடத்துக்கு அளித்த வாக்குகளால் கரை பிடித்த அந்த கரங்களை நீங்கள் கழுவி கொள்வதற்கான ஒரே வாய்ப்பு என் தங்கை காளியம்மாளுக்கு வாக்களிப்பதில் தான் இருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.